இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, வாழ்வு சார்ந்த வாழ்வியல் சார்ந்த பல விஷயங்களை நாம் பேசி வருகின்றோம். அதில் இந்த வெறுப்பு என்கின்ற விஷயத்திலிருந்து எப்படி விடுபடுவது, அது சில நேரம் பெரிய போராட்டமாக தான் இருக்குது. இயல்பாகவே சில விஷயங்களை நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, சில மனுஷங்களை பார்த்தாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. இயேசு பெருமான் சிலுவையிலே இருந்து கொண்டே பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும், அவரால் எப்படி சொல்ல முடியுது? அல்லது அண்ணல் காந்தியடிகள் சுட்டு கொல்கிற போது கூட ஹே ராம் அப்படின்னு ஒரு அமைதியாக பீஸ்ஃபுல்லாக அவரால் எப்படி சொல்ல முடியுது? மன்னிப்பின் செய்தியை சொல்கிறார்களே, இது எப்படி இவர்களுக்கெல்லாம் சாத்தியமாகிறது? அன்னை தெரசாவாக இருக்கட்டும், ஒரு முறை இது போலத்தான் அனாதை பிள்ளைகளுக்காக கடையில் போய் ஏதோ உதவி கேட்குறாங்க. அப்படி எச்சில துப்பிடுறாரு அவங்க முகத்தில். அப்போ அன்னை சொல்கிறாங்களா, இந்த எச்சில் எனக்கு இருக்கட்டுங்க, இப்போ என் பிள்ளைகளுக்கு ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்களாம். எங்கேருந்து இந்த மாரல் கிரிட்டெல்லாம் வருது? அப்போ எவ்வளோ பெரிய புண்ணிய ஆத்மாக்களாக அவங்க இருக்கணும்னு நான் ரொம்ப வியப்பது உண்டு. நாமெல்லாம் சாமானிய மனிதர்கள், லௌகிக வாழ்க்கையில் இயல்பான வாழ்க்கையில் பல சங்கடங்களுக்கு உள்ளாகிறவர்கள். ஆனால் என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த வெறுப்பு என்பது பொதுவாக நாம் யாரை வெறுக்கிறோமோ அவங்களை எந்த வகையிலையும் பாதிக்கிறது இல்லைங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பல நேரங்களில் மறந்துடுறோம். அது யாரை பாதிக்கிறதுன்னா நம்மளை தான் அது பாதிக்குது. Hatred never kills the hatred, it kills yourself. அது சாதாரண வாழ்க்கையில் நீங்கள் பாருங்களேன், ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிக்காத ஒருவர் நல்லா அப்படி டீக்காக ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படி ஹாயாக நடந்து வந்தாங்கன்னா உங்களுக்கு லேசாக பிபி எகிற ஆரம்பிக்கும். அவங்களோட 10 பேர் போய் ரொம்ப ஜாலியாக பேசினாங்கன்னா உங்கள் பிபி ஏறக்குறைய இதயத்தை தாண்டி அப்படி தலையை தொடும். தப்பி தவறி அவங்களுக்கு பிடிக்காத அவருக்கு ஏதாவது ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சுன்னா ஏறக்குறைய உங்கள் தலையை வெடிக்கிற அளவுக்கு ஆகிடும். இந்த என்டையர் எக்ஸ்பீரியன்ஸில் அனுபவத்தில் யாருக்கு தீங்கு நடக்குது? நீங்கள் யாரை வெறுக்கிறீங்களோ அவங்களுக்கு நடக்குது. அவங்க பாட்டு அவங்க வாழ்க்கை உயர்ந்துட்டு போயிட்டே தான் இருக்குது. நீங்கள் தான் புழுங்கி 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 கஷ்டப்படுறீங்க. ஸோ எளிமையான ஒரு வியாபார கணக்கே போடுங்களேன். வியாபாரங்கிறது என்னது? லாபம் வரணும். இந்த வெறுப்பு என்கின்ற விளையாட்டில் ஒருபோதும் நமக்கு லாபம் வருவது இல்லை. வெறுப்பு என்கின்ற விளையாட்டில் நமக்கு நட்டம் மட்டும்தான் வருகிறது. அந்த நட்டம் என்ன என்பது, அந்த வெறுப்பு நம்மை சுற்றி இருக்கிற நல்ல மனிதர்களையும் நாம் பகைவர்களாக்கி விடுகிறோம். ஏன்னா இந்த நெகட்டிவிட்டியா இருக்கிறதுங்கிறது ஒரு தொற்று நோய் கூட. என் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கிற ஒரு காரணம், யாரெல்லாம் நெகட்டிவிட்டியா இருக்காங்களோ ஓடி போயிடும், பக்கத்துல நிற்க மாட்டேன். ஏன்னா அது தொற்று நோய் மாதிரி நம்மளையும் பிடிச்சிக்கும். எதிர்மறையா இருக்கிறவங்க, எப்பவும் குற்றம் குறை சொல்றவங்க, இவங்கள்ட்ட இருந்தீங்கன்னா நம்ம உலக பார்வையும் ரொம்ப சுருங்கிடும். எந்த அளவுக்கு நம்முடைய உலக பார்வை விசாலமாகிறதோ, எந்த அளவுக்கு பிறரை நாம் மன்னிக்கிறோமோ, அந்த அளவுக்கு தான் நம்முடைய வெற்றிகள் அமையும். வெறுப்பு என்பது பிறரை அழிப்பது இல்லை, அது நம்மைத்தான் அழிக்கிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.